ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயம் மோக்ஷ சந்நியாச யோகத்தில் முப்பதாவது ஸ்லோகம். பிரவருத்திம் ச நிவர்த்திம் ச கார்யா காரியே பயாபயே பந்தம் மோக்ஷஞ்ச யா வேத்தி புத்திஹி சா பார்த்த சாத்விகி. பிரவருத்திம் ச நிவர்த்திம் ச கார்யா காரியே பயாபயே பந்தம் மோக்ஷஞ்ச யா வேத்தி புத்திஹி சா பார்த்த சாத்விகி. இந்த ஸ்லோகத்தில் முப்பதாவது ஸ்லோகத்தில் சாத்விகமான மனம், சாத்விகமான திடசித்தம் யாரிடத்தில் இருக்கும், அவன் எப் எத்தகைய மனிதனாக இருப்பான் அப்படின்றத பார்த்த அப்படின்னு கூப்பிட்டு தர்மம், அதாவது பிரவருத்திம் ச நிவர்த்திம் ச. பிரவருத்தின்னு சொன்னால் செயலில் புகுகின்ற முறை, அதாவது விருத்தி செய்யறதுக்கு பிரவருத்தி மார்க்கம் நிவர்த்தி மார்க்கம் அப்படின்னு சொல்கிற. நிவர்த்தி மார்க்கம் என்ன சொன்னால் என்ன, எந்த விதமான ஒரு செயலிலும் ஈடுபடாமல் அமைதியாக இருப்பது. எது நடக்கிறதோ நடக்கட்டும், நல்ல காரியத்தையும் செய்யறதில்ல, அவசியம் இல்லாத காரியத்தையும் செய்யறதில்ல. அப்படி இருக்கும் பொழுது அது நிவர்த்தி மார்க்கம். பிரவருத்தி மார்க்கம் என்ன சொன்னால் என்ன, மேலே மேலே அடுத்தது என்ன செய்யணும், இதுக்கு அடுத்தது என்ன செய்யணும், இதை எப்படி தெரிஞ்சுக்கணும், அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த பிரவருத்திம் ச நிவர்த்திம் ச. பிரவருத்தின்னு சொன்னால் என்ன, ஒரு விதமான செயலில் தன்னை உட்படுத்தி கொள்வது. இப்போ தொடர்ந்து ஒரு வேலை செய்யணும், அதில் ஆனால் அதில் பற்று இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அதுபோல் தொடர்ந்து அடுத்து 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 என்ன வேலை செய்யணும், அதற்கு என்ன முயற்சி செய்து கொள்ளணும், அதனால செய்யாத விட்டா என்ன, அப்படி இல்லை, கண்டிப்பாக செய்யணும். இதில் செய்யாத விடுறது அப்படின்ற அந்த வார்த்தையே இந்த மாதிரி மனம் உள்ளவாளுக்கு தெரியாது. ஒரு வேலையை ஆரம்பிக்கணும், செய்யணும். ஒரு வேளை கொஞ்சம் தாமசமாக ஆரம்பிப்பா, because of the climate, இல்லை வேறு ஏதோ வே வேற ஒரு வேலையை முதல்ல முடிச்சுட்டு அடுத்தது இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் பொழுது ஒரு செயலில் புகுகின்ற தன்மை, உட்படுத்தி கொள்வது, தன்னை அந்த செய செயலை செய்வதற்கு ஆட்படி ஆட்படுத்தி கொள்வது, அதுதான் பிரவருத்தி. இதனால தான் பிரவருத்தி மார்க்கம்னு சொன்னால், இப்போ ஒரு அவுட் ஆஃப் the சப்ஜெக்டில் ஒரே ஒரு உதாரணம் சொல்ல முடியும். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஏதோ ஒரு சப்ஜெக்டை பற்றி பேசுகிறார், பேச போகிறாரு. அந்த பேச போகிற சப்ஜெக்டை பற்றி அவர் அதுக்கு எப்படி பேசணும், அவருக்கே சொந்தமாக இயல்பாக தெரிஞ்சிருந்தால் ரொம்ப சரிதான். அப்படி தெரிவதற்கு வா தெரிஞ்சு கொள்றதுக்கு வாய்ப்பே இல்லை அவருக்கு. அப்படின்னா எந்த டைட்டிலில் பேச போகிறோமோ அதற்கு தொடர்புடைய செய்திகள் நம்மளுக்கு இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் உட்காந்த இடத்துலேருந்து எல்லாத்தையும் பார்க்க முடியும், ஒரு லைப்ரரிக்கு போகணுன்ற அவசியமே இல்லை. அப்படின்னா அதுபோல் எந்தெந்த என்ன இன்டர்நெட் கனெக்ஷனில் எங்கெல்லாம் போய் பார்த்து வெப்சைட்டில் எதெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாத்தையும் சேகரித்து அறிஞ்சிக்கிறது. முதல்ல அதெல்லாம் பிளாக் பண்ணி எடுத்துன்னுட்டு அது எது நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்புக்கு ஏற்புடையதாக இருக்குன்னு அதெல்லாம் தனித்தனியாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது. அதை ஆர்கனைஸ் பண்ண உடனே ரிலேட்டட் டு the point என்னெல்லாம் இருக்குன்னு உட்காந்து ஆர்கனைஸ் பண்ணுறது. இதில் எதனால் உனக்கு என்ன லாபமா என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு லாபமும் இல்லை. நாளைக்கு பேச போகிற இடத்துல எல்லா செய்திகளும் விடாமல் கொஞ்சம் அளவுக்கு அதிகம்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய செய்திகளை நம்ம மற்ற எல்லா எல்லாரோடையும் பகிர்ந்துக்கலாம். ஆடியன்ஸோட ஸ்ரோதாக்களோட கூட நம்ம என்ன பண்ணலாம், இதை பகு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு அதில் எந்த விதமான ஒரு ஈடுபாடு, அதற்கு எதவான மானிட்டரி பெனிஃபிட்ஸ். இப்போ இன்றைக்கி ப்ரெசன்டேஜ் சினாரியோவில் நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறா, மானிட்டரி பெனிஃபிட் எதான உண்டா அப்படின்னு தான் கேட்பா. மானிட்டரி பெனிஃபிட் இல்லை, only for the sake of sharing, only for the sake of என்ன அந்த செய்தியை பகிர்ந்துக்கிற ஒரு நன்ம இருக்கே, மகிழ்ச்சி இருக்கே, அந்த மகிழ்ந்து கொள்ள பகிர்ந்து கொள்கிறோம் அப்படின்ற அந்த மகிழ்ச்சிக்காக தான் இத்தனை செய்தியை நாம் இன்றைக்கே தயார் பண்ணுறோம். அது அதுபோல் செய்கிறது என்ன அர்த்தம்னு சொன்னால் அது பிரவிற்த்தி மார்க்கம். மேலே மேலே அடுத்தது என்ன செய்யணும், இப்போ பண்ணிட்டுமா இது போல் ஒரு பத்து லெக்சரில் இந்த மாதிரி தயார் பண்ணி சொல்கிறோன்னு வைங்க. இந்த பத்து லெக்சரில் சேகரித்து வச்ச சமாச்சாரத்தை பத்து டைட்டில் போட்டு ஒரே புஸ்தகமாக ஒரு சின்ன புக்லெட்டாக நம்ம ரிலீஸ் பண்ணுறோன்னு வைங்களேன். இது எல்லாமே பிரவிற்த்தி மார்க்கத்தில் சேர்ந்தது. அதாவது பிரவிற்த்திம் ச அப்படின்னு சொல்கிறோமே, அந்த வார்த்தைக்கு பொருள் உள்ளது. அடுத்தது நிவிற்த்திம் ச அப்படின்னு சொல்கிறான் இல்லையா, அந்த நிவிற்த்திம் ச அப்படின்னு சொல்கிறது ஒரு செயலை நின்று விலகுவது. ஒரு செயலை முன்னாடி என்ன பண்ணோம், உட்படுத்தி கொண்டோம், அதற்கு தொடர்புடைய செய்திகளை மேலும் மேலும் சிறப்பாக அடுத்தடுத்த ஸ்டெப்பில் போய் எல்லாத்தையும் பண்ணிட்டு பத்து விதமான இடத்துல ஒரு பத்து வாரத்தில் அதுபோல் பத்து என்ன லெக்சர் கொடுத்துட்டு அந்த செய்தியெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு சின்ன புக்லெட் மாதிரி போட்டோம்னா அது அத்தனையும் பிரவிற்த்தி மார்க்கத்தில் சேர்ந்தது பிரவிற்த்திம் ச அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இதுக்கு எந்த எந்த விதத்துலையும் இந்த பத்து லெக்சருக்குலேயும் மானிட்டரி பெனிஃபிட் கிடையாது. இருப்பினும் இந்த அளவுக்கு நம்ம முயற்சி எடுத்து செய்கிறோம். ஆனால் அதே மாதிரி நிவர்த்திம் ச அப்படின்னு சொன்னால் அது செயலில் நின்று தன்னை விடுபடுத்தி கொள்வது. முன்னாடி வந்து ஒரு செயல் நம்மளுக்கு கிடைச்சது, ஒரு ஆக்ஷன் செய்யணும், ஒரு விதமான ஒரு கடமை உணர்ச்சி இருக்கிறது, நம்மளுடைய ஸ்ரோதாக்களோட கூட நம்ம நிறைய செய்திகளை சேகரித்துக்கணும் அப்படின்றதுக்காக ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு நம்ம பேசுகிற போது அது பிரவிற்த்தி. நமக்கு ஸ்ரோதாக்கள் இருப்பாதான், இருந்தாலும் we are not interested in sharing things அப்படின்னு சொன்னால் செயலில் நின்று தன்னை விடுபடுத்தி கொள்வது அது நிவிற்த்தி மார்க்கம். நிவிற்த்திம் ச அப்படின்னு. அதுக்கப்புறம் விலகு முறையையும் காரியா காரியே, காரிய அகாரியே, அதாவது செய்யத்தக்க செயல்கள் செய்யத்தகாத காரியங்கள் அதெல்லாம் என்னவோ. செய்யத்தக்க காரியங்கள் என்ன? இப்போ முன்னாடி சொன்ன பிரவிற்த்தி மார்க்கத்துக்கு செய்யத்தக்கது என்ன? டு the topic நம்ம நிறைய செய்திகளை கலந்து தேடி எடுத்து பேசி என்ன பண்ணிக்கணும், ஒரு கோர்வையாக வச்சுக்கணும். செய்யத்தகாத காரியம் என்ன? அதுபோல் பார்த்து பேச வேணும், அந்த செய்திகளை சேகரிச்சுக்கணும்னு சொன்னால் அதை சேகரித்து கொள்ளாமையே ஒரு ஏதோ ஒரு தோணின ரெண்டு மூணு சென்டென்ஸை பேசினா போகிறோம்ப்பா, பேசாமல் இருப்பா அப்படின்னு சொன்னால் அது அகாரியம். காரியா காரியே. அதுக்கப்புறம் பயா பயே, பய அபய, பயாபயம், பயம் பயமின்மை. பயமின்மை சொன்னால் என்ன? அது பா பார்த்து ஐயோ இப்படிலாம் தப்பாக சொல்லிவிட்டா கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு, இல்லை அந்த பயத்தினால தப்பாக சொல்லிவிட்டா நம்மளுக்கு வேதம் அதனால் விபரீதங்கள் விளையுமோ, அது பயம். ஆனால் அப்படி இல்லை, நான் சொல்ல வந்த செய்தி இதுதான், நிச்சயமாக சொல்லுவேன் தான், இது இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும், இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல தான் விஷயத்தை சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லி தெளிவாகவும் தைரியமாகவும் பயத்தை அறவே விட்டொழித்தும் ஒரு செய்தியை பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது என்னது? பயாபய, பயம், பயத்தையும் பயமின்மையும். பந்தம் மோக்ஷம் ச, பந்தத்தையும் மோட்சத்தையும் யா எது வேத்தி அறிகின்றதோ அந்த புத்தியானது சாத்விகமாம், அந்த புத்தி சாத்விகம் எனப்படும். அதாவது செய்யத்தக்க காரியம் எது, செய்யத்தகாத காரியம் எது, பயம் எது, பயமின்மை எது, அபயம் எது, அப்புறம் பந்தம் மோக்ஷம் ச, பந்தத்தை விளைவிப்பது எது. நம்ம ஏதோ ஒரு செயலில் ஈடுபடுறோம், அந்த செயல் என்ன பண்ணுறது, மேலும் மேலும் நம்மளுக்கு வந்து எங்கேயான ஒரு இடத்துல கார்னர் பண்ணி தொடர்ந்து ஈடுபாடு கொடுத்துட்டே இருக்குது, அடுத்தடுத்து அடுத்து வேலை வந்துட்டே இருக்குது. இதுலேருந்து நம்மளை என்ன பண்ண முடியல, இந்த செயல்பாட்டுகளிலேருந்து விடுவித்து கொள்ளவே முடியவில்லை. அதெல்லாம் அப்படின்னு சொ அப்படி இருக்கிற செயல்கள் என்னது, பந்தத்தை கொடுக்கும். அப்படி இல்லை, இது எல்லாத்துலேருந்தும் விடுபட்டு மோட்சத்தை கொடுக்கிறதோ எது அப்படின்னு சொன்னால் எந்த செயல் நம்மளுக்கு பந்தத்தை கொடுக்கும், எது போல செயல்களை செய்ய துவங்கினால் தன்னடைவே நாளடைவில் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், மோட்சம் கிடைக்கிறதுக்கு வழிவகுக்கும். எந்த செயல்கள் நம்மளை பயத்தில் உட்படுத்துகிறதோ அது இல்லை, எந்த செய் எத்தகைய செயல்கள் எல்லாம் நம்மை பயத்திலிருந்து விடுபட்டு விட செய்கிறதோ, அதாவது பயமின்மைக்கு தன்னை இழுத்து செல்கிறதோ, அதுவும் அத்தகைய புத்தி என்ன பண்ணது, சாத்விகம் எனப்படும். அதுபோல இந்த இன்னைக்கு இந்த ஸ்லோகத்தில் இதை சொல்லிட்டார். சாத்விகமான புத்தின்னு சொன்னால் எதெல்லாம் நல்லதோ அதை செய்ய செய்யறதுக்கு முயற்சி செய்கிறோம் செய்கிறோம். எதெல்லாம் பயம் ஏதாவது சாத்விகத்திலேருந்து தாண்டினதோ, பயம் இல்லாததில் பயமானது, தடுப்பு உடையது, அப்புறம் செயலில் உட்படுத்தி கொள்வது, செயலிலேருந்து விடுபடுத்தி கொள்வது, அது எல்லாமே அது எல் ஒரே மாதிரி இருக்கணும். இது உட்படுத்திக்கூடும், இது உட்படுத்தும், இது வந்து விலக்கிவிடும் அப்படின்றத யார் தெளிவாக எந்த புத்தியால் புரிஞ்சுக்கிறானோ அந்த புத்தி, அதுபோல புத்தி உள்ளவன் சாத்விகம் எனப்படும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்றாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.